உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் ஆகப்பட்டது மேச ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி ரிஷப ராசிக்கு வர்றாங்க. எப்ப பெயர்ச்சி ஆறாங்கன்னா, ஜூலை மாதம் 12ஆம் தேதி சாயந்தரம் 6:15க்கு பெயர்ச்சியாகி ஆகஸ்ட் மாசம் 26ஆம் தேதி, அதாவது 44 நாட்கள் இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி. அப்ப இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சி ஆகப்பட்டது விருச்சக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், அதை பத்தி தான் இப்ப இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். விருச்சக ராசிக்காரங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் மாத பலன்களை கணிச்சும் கிரக பெயர்ச்சிகளை கணிச்சும் நாம வீடியோ போட்டுட்டு இருக்கிறோம். நிறைய பேர் அந்த வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்றீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அது போக இன்னும் ஒரு சிலர் பார்க்கறாங்க, அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமலே போயிடுறாங்க. ஏதாவது ஞாபகம் மருதி இல்லை ஏதாவது ஒரு சிந்தனையில் இருப்பாங்க, அப்படியே பண்ணாமையே போயிடுவாங்க. அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணினால் எங்களுடைய முன்னேற்றத்துக்கும் இன்னுமே சிறப்பாக இருக்கும். இது போக இப்போ நாம அந்த விருச்சக ராசிக்கு உண்டான பலனை பார்க்கலாம். விருச்சக ராசி. அப்ப அந்த விருச்சக ராசினா விஷாக நட்சத்திரம் ஒரு பாதமும், அனுச நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களும், கேட்டை நட்சத்திரம் 1 2 3 4 பாதங்களையும் கொண்டது விருச்சக ராசி. இப்ப இந்த விருச்சக ராசியுடைய அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் தான். அப்போ 1க்கும் 6க்கும் உரிய கிரகம் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி விருச்சக ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு போறாரு. அப்ப உங்களுடைய ராசி அதிபதி 7ஆம் இடத்துக்கு போவதால் உங்களுக்கு என்ன நன்மையை கொடுப்பார் அப்படின்னா, உங்களுடைய குடும்பம், 7ஆம் இடம் என்பது கலஸ்தரஸ்தானம். அப்ப அந்த கலஸ்தரஸ்தானத்துக்கு நம்முடைய ராசி அதிபதியே போகும்போது நம்மளுக்கு நல்லது நடக்கும். அப்ப நம்மளுக்கு திருமணம் ஆகாதவர்களுக்கு, இப்ப விருச்சக ராசியில் பிறந்து திருமணம் ஆகல, திருமணத்துக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, 2 வருஷம் 3 வருஷம் பொண்ணு பார்த்து பொண்ணு செட் ஆகல, இல்ல மாப்பிள்ளை செட் ஆகல, இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக திருமணம் நடக்கும். உங்க வீட்டுல சுபகாரியங்களுக்கு ஆரம்பம்.
அது போக அந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி யார் கூட சேர்ந்திருக்கிறாரு? சுப கிரகமான குரு பகவானோடு அந்த செவ்வாய் பகவான் சேர்ந்திருக்கிறார். அப்ப இது வந்து குரு மங்கள யோகம். அப்ப இந்த குரு மங்கள யோகத்தினால கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்துல விசேஷங்கள் கண்டிப்பாக நடக்கும். இதை ஆணித்தரமாக சொல்கிறேன். இதற்கு காரணம் என்னன்னா, உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான். இந்த ராசி அதிபதியும் குரு பகவானோடு சேர்ந்து குரு மங்கள யோகத்தை அடைவதால் விருச்சக ராசிக்காரங்களுக்கு இது வந்து ஒரு அற்புதமான காலம். இது வந்து ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலம். இந்த காலகட்டத்துல உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய முன்னேற்றம், உங்களுடைய உழைப்பு, உங்களுடைய திறமை, இது எல்லாமே கண்டிப்பாக நல்லா இருக்கும். இது போக அந்த குருமங்கள யோகத்தோடு இருந்து அந்த குரு பகவானும், அந்த குரு பகவான் வந்து உங்களுடைய ராசியவே பார்க்கிறார். அது போக அந்த செவ்வாய் பகவானும் ஏழாம் பார்வையாக உங்க ராசியவே பார்க்கிறார். அப்ப ரெண்டு பேரும் குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்தோடு உங்களுடைய ராசியே பார்ப்பது மிக சிறப்பு. அப்போ உங்களுடைய விருச்சக ராசிக்கு எந்த தோஷங்கள் இருந்தாலும், திருமண தோஷமோ, தார தோஷமோ, சனி தோஷமோ, சூரியனுடைய தோஷமோ, இல்ல செவ்வாய் தோஷமோ, இது எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தியாகும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்துல திருமணங்கள் நடக்கும். குழந்தை பாக்கியங்கள் கண்டிப்பாக விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு கிடைக்கும். இதை நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். ஏன் அப்படின்னா அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய கிரகமே குரு பகவான். அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்குரிய கிரகம். அப்ப அந்த கிரகமாகப்பட்டது உங்களுடைய ராசியவே பார்க்கறதுனால அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்ப அது சம்பந்தமான ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். இயற்கையாகவே குழந்தை பாக்கியம் நிற்கும். கண்டிப்பாக விருச்சக ராசியில பிறந்தவங்க, குழந்தை இல்லாதவர்கள் அவங்க வந்து தாயாக போறாங்க. உங்களுடைய பெத்தவங்களும் கண்டிப்பாக அவங்களும் பாட்டி தாத்தா ஆக போறாங்க. இந்த சந்தோஷம் உங்களுக்கு வரவிருக்கிறது. இதை நம்புங்க. கண்டிப்பாக உண்மையாக விருச்சக ராசியில பிறந்தவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது போக பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்களாப்பட்டது விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல பிறந்திருக்கிறாங்க. அந்த விசாக நட்சத்திரம் அப்படின்னாவே ஒரு சொகுசான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள், ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை எதிர்பார்க்கக்கூடியவர்கள். அவங்ககிட்ட வசதி இருக்குதோ இல்லையோ அந்த கற்பனை திறன்கிறது அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு அவங்களுக்கு அந்த ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான எல்லா வாய்ப்புகளும் கிடைத்து அந்த கிடைத்த வாய்ப்புகளை தக்க வச்சுக்க முடியல. காரணமாகப்பட்டது அவங்களுடைய முன்கோபம். இவங்களுக்கு கண்டிப்பாக அந்த முன்கோபத்தினாலையும் அந்த முரட்டுத்தனத்தினாலையும் இவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை இவங்க இழந்துடுறாங்க. அப்ப அந்த குருவுடைய நட்சத்திரமாக இருக்கிறதுனால அந்த குரு பார்வையும் இந்த விருச்சிக ராசி மேல படுறதுனால பயந்துக்க வேண்டாம். விருச்சிக ராசிக்காரங்களே, உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. இது போக அனுச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம். இப்ப இவங்கள் பிறக்கும் போது சனி திசையில பிறந்திருப்பாங்க. அதுக்கு அடுத்தது வந்து புதன் திசை, அதுக்கு அடுத்தது குரு திசை. இந்த அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது கொஞ்சம் முரட்டுத்தனமும் கொஞ்சம் முன்கோபமும் யாருக்கும் அடங்காதவராக இருப்பார். அப்ப அதே சமயத்துல அவங்க வந்து ஒரு மென்மையானவங்க, ஒரு நேர்மையானவர்கள். அப்படிப்பட்டவர்கள் அவங்களுடைய வெளித்தோற்றத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக முன்கோபக்காரரா இருப்பாங்க. அதுவும் உண்மை. அப்ப இவங்களுடைய வாழ்க்கையில சில போராட்டங்கள் இருந்துட்டே இருக்கும். ஒரு வேலையாக இருந்தாலும் அது பாதி நாள் போவாங்க, பாதி நாள் போக மாட்டாங்க. ஒரு பிசினஸாக இருந்தாலும் பாதி நாள் செய்வாங்க, பாதி நாள் செய்ய மாட்டாங்க. அப்போ குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் அதுலயுமே திருப்தி இருந்தும் இல்லாமையும் போயிட்டு இருக்கும். அப்ப இவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த குருவுடைய பார்வையும் செவ்வாயுடைய பார்வையும் இருக்கிறதுனால கண்டிப்பாக இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இவங்க சனி திசையில பிறந்து புதன் திசையில பிறந்து கேது திசையில இருக்கிறவங்களாப்பட்டது கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில அந்த கேது தசையினால கொஞ்சம் கஷ்டமும் பட்டுட்டு இருப்பாங்க. எவ்வளவு உயர்வான பொசிஷன்ல இருந்தாலும் அந்த பொசிஷனை விட்டு கண்டிப்பாக கீழே இறக்கிரும் இந்த கேது தசை. இதே வந்து உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் அந்த கேதுவை சுபகிரகங்கள் பார்க்குதா, அந்த கேது நின்ன ஸ்தானாதிபதி நல்லா இருக்கிறாங்களா, அந்த கேது நின்ன ஸ்தானம் நல்லா இருக்குதா, இதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இது போக பாத்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம், அதாவது ரொம்ப வீம்பு பிடிச்ச நட்சத்திரம், ஒரு வீரியமான நட்சத்திரம், ஒரு தைரியமான நட்சத்திரம், அதிகமான வெளியில வம்பு சண்டைகளை கண்டிப்பாக கொண்டு வரக்கூடிய நட்சத்திரம் இந்த கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்களாகப்பட்டது அவங்களுக்குள்ள ஒரு மென்மை இருக்குது. அவங்க வந்து பார்க்க போனா ஒரு நல்லெண்ணம் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்களுடைய எதிர்காலத்துல ஒரு நல்ல திட்டங்கள், ஒரு நல்ல கற்பனைகள், இப்படியெல்லாம் நம்ம வளரணும், இப்படியெல்லாம் வாழணும் அப்படிங்கிற ஆசைகள் இருக்கும். அந்த ஆசைகள் இருந்துட்டாலுமே இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவங்க ஃபர்ஸ்ட் அந்த கேது திசையில மாட்டியிருப்பாங்க. அதுல வந்து படிப்பு தடுங்கலா இருக்கும், இல்ல திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கும். அப்ப அதுல இருந்து அவங்க தெளிஞ்சு வரக்கே கொஞ்சம் காலம் ஆயிரும். அதுக்கப்புறம் சுக்கிர தசை வந்திருக்கும். அந்த சுக்கிர தசையில கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்வாதாரம் சிறக்கும். அவங்க வாழ்க்கையில ஆசைப்பட்ட மாதிரியே எல்லா விதமான வளங்களையும் அனுபவித்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது ராஜபோகம், அதாவது ஒரு ஆடம்பர வாழ்க்கை, தான் நினைத்ததை சாதித்து நல்லபடியாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பு அப்படி இருக்குது. ஆனா அந்த சுக்கிர தசை உங்களுடைய ஜாதகத்துல நல்ல முறையாக அமைஞ்சிருக்குதா, அதை சுபகிரகங்கள் பார்க்குதா, அது நின்ன ஸ்தானம் எப்படி அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த சுக்கிர தசை நடந்தும் எனக்கு சரியில்லைங்க, நான் முன்னுக்கு வரல அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்குது. அந்த ஜாதகத்தை உங்களுடைய குடும்ப ஜோசியர்கிட்ட பாருங்க. அப்படி இல்லைன்னா எங்கிட்ட பாக்குறதா இருந்தா இங்க 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க கண்டிப்பா நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருந்தும் ஒரு சிலர் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அது போக இந்த அனுச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இதுல பிறந்தவங்க எல்லாருமே இப்ப இந்த பீரியட்ல இந்த குருவுடைய பெயர்ச்சினாலையும் இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சினாலையும் இந்த குருமங்கள யோகத்தினாலையும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு நல்லது நடக்க போகிறது. அதே சமயத்துல இந்த விருச்சக ராசிக்காரங்களாகப்பட்டது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அப்ப அந்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்குதுன்னா வேற ஸ்டேட்ல உள்ளவங்க, இப்ப கேரளாவில் இருக்கிறாங்க, மற்ற ஸ்டேட்ல இருக்கிறாங்க, இல்ல வேற நாட்டுல இருக்கிறாங்க, வேற நாட்டுல உள்ளவர்கள் இவங்க எல்லாமே லாட்டரியை நம்பலாம், லாட்டரியை வாங்கலாம். ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு வந்து உழைப்பில்லாத பணம் கண்டிப்பாக உங்களுக்கு வரவிருக்கிறது. அது போக ஷேர் மார்க்கெட்லயும் நீங்க பணம் போடலாம். ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு பணம் இரட்டிப்பு மடங்காக பெருகுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு பணம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது லாட்டரி மூலியமாகவும் வரலாம். முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. இது நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கும் அனுப்புங்க. அதே சமயத்துல இந்த குருவும் செவ்வாயும் உங்க ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு மருத்துவ ரீதியாக வரக்கூடிய செலவுகள் கண்டிப்பாக குறையும். அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டு வரணும், குரு பகவானையும் கும்பிட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.